இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். நித்தியமாம் மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும், நித்தியமாம் மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும். அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும், அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். தூதர்கள் வீணைகளை மீட்டும் போது, நிறைவான ஜெய கோஷம் முழங்கும் போது, தூதர்கள் வீணைகளை மீட்டும் போது, நிறைவான ஜெய கோஷம் முழங்கும் போது, அல்லேலூயா கீதம் பாடிக்கொண்டு, அல்லேலூயா கீதம் பாடிக்கொண்டு, அன்பராம் இயேசுவோடு அகமகிழ்வேன், அன்பராம் இயேசுவோடு அகமகிழ்வேன். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தா போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். முட்கிரீடம் சூட்டப்பட்ட தலையை பார்ப்பேன், பொற்கிரீடம் சூடி நானும் புகழ்ந்திடுவேன். முட்கிரீடம் சூட்டப்பட்ட தலையை பார்ப்பேன், பொற்கிரீடம் சூடி நானும் புகழ்ந்திடுவேன். வாரினால் அடிபட்ட முதுகை பார்த்து, வாரினால் அடிபட்ட முதுகை பார்த்து, ஒவ்வொரு காயங்களாய் முத்தம் செய்வேன், ஒவ்வொரு காயங்களாய் முத்தம் செய்வேன். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். இன்ப இயேசு ராஜாவை பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். என்னுள்ளம் நன்றியால் நிறைந்திடுதே, எந்தனின் பாக்கிய வீட்டை நினைக்கையிலே. என்னுள்ளம் நன்றியால் நிறைந்திடுதே, எந்தனின் பாக்கிய வீட்டை நினைக்கையிலே. அல்லேலூயா ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா ஆமென், அல்லேலூயா. வர்ணிக்க எந்தன் நாவு போதாதையா, வர்ணிக்க எந்த நாவு போதாதையா. இன்ப இயேசு ராஜா நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். இன்ப இயேசு ராஜா நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். ஆகாய காளம் என்று முழங்கிடுமோ, ஏழை என் ஆவல் என்று தீர்ந்திடுமோ. ஆகாய காளம் என்று முழங்கிடுமோ, ஏழை என் ஆவல் என்று தீர்ந்திடுமோ. அப்பா என் கண்ணீர் என்று துடைக்கிறாரோ, அப்பா என் கண்ணீர் என்று துடைக்கிறாரோ. ஆவலாய் ஏங்கிடுதே எனதுள்ளமும், ஆவலாய் ஏங்கிடுதே எனதுள்ளமும். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். நித்தியமா மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும், நித்தியமா மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும். அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும், அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளின் அதிகாலை பொழுதில் உங்களோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துதலை கூறி, தேவனாகிய கர்த்தர் கொடுத்திருக்கிற வார்த்தையை கட்டளையாகவும் கீழ்ப்படியும்படியான பிரமாணமாகவும் தேவனுடைய நாமத்திற்கு நாம் புகழ்ச்சியாய் வாழ்வதற்கு அது ஆதாரமாகவும் இருக்கட்டும் என்று சொல்லி அவர் கரத்தில் ஒப்பு கொடுத்து தொடர்ந்து நாம் இந்த வார்த்தைகளை தியானிக்க இருக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நேற்றைய தினத்தில் பாவம் தேவ மகிமையை விட்டு என்னை பிரிக்கிறது என்பதை நான் உங்களுக்கு சொன்னேன். கீழ்ப்படியாமை பாவம் என்பதை நான் உங்களுக்கு சொன்னேன். இன்றைக்கும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவது, பாவம் ஒரு மனிதனுக்கு வெட்கத்தை உண்டாக்குகிறது, லட்சையை உண்டாக்குகிறது, அவமானத்தை உண்டாக்குகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆதி தகப்பனாகிய ஆதாமும் ஏவாளும் தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் தேவ மகிமை இழந்தவர்களாக நின்றபோது சாத்தானானவன் அவர்களை நிர்வாணி என்று சொல்லி அவர்களை லட்சை அடையும்படி, வெட்கமடையும்படி அவர்களை நிர்வாணப்படுத்தினான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் ஏதேன் தோட்டத்தில் ஆதாமை தேடி வரும் பொழுது ஆதாம் தினந்தோறும் ஆண்டவரை எதிர்நோக்கி வருகிறவனாய், ஆண்டவருடைய வருகைக்கு எதிர்பார்த்திருக்கிறவனாய், ஆண்டவரோடு உறவாடுவதற்கு அவன் ஆயத்தமானவனாய், அவள் ஆயத்தமானவளாய் இருந்தார்கள். ஆனால் பாவம் அவர்களை ஆண்டபோது, தேவ மகிமை அவர்களை விட்டு விலகின போது, சாத்தானானவன் அவர்களை வெட்கப்படுத்தினான். ஆண்டவர் கேட்கிறார், நீ நிர்வாணி என்று. ஆண்டவர் பார்க்கிறார், ஆதாமை ஏவாளையும் காணல. கூப்பிடுகிறார், எங்கே இருக்கிறாய்? தினந்தோறும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. உறவாடி மகிழ்ந்தான். ஆண்டவரும் சந்தோஷப்பட்டார் தான் உண்டு பண்ணின மனிதன் நிமித்தமாய். ஆனால் தெய்வ மகிமையை இழந்த போது ஆதாமுக்கு கிடைத்ததெல்லாம் வெட்கம், அவமானம், பரிகாசம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, இந்த காலை வேளையில நான் உனக்கு சொல்ல விரும்புவது, தேவன் நமக்கு சொல்ல விரும்புவது, தேவன் சபைக்கு சொல்ல விரும்புவது, குடும்பத்துக்கு சொல்ல விரும்புவது, நீ வெட்கமடைந்து கொண்டிருக்கிறாயா? உன் வெட்கத்துக்கு காரணம் எங்கேயோ நீ தேவனுடைய கட்டளையை மீறி பாவம் செய்தாய் என்பதை மறந்து போகாதே. எங்கேயெல்லாம் நீ வெட்கமடைய வேண்டிய சூழ்நிலை வருகிறதோ உடனடியாக நீ சிந்தித்து பார்க்க வேண்டிய காரியம், நான் எங்கே தேவனுக்கு கீழ்ப்படியவில்லை, நான் எங்கே எனக்கு தேவன் கொடுத்திருந்த மேன்மையை இழந்தேன் என்று சொல்லி சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். என கண்பான தேவனுடைய பிள்ளைகளை, வெட்கம், அவமானம், பரிகாசம், இதை பாவம் கொண்டு வருகிறது. ஆதாம் பாவம் செய்ததுனால வெட்கப்பட்டான். வெட்கப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு பிசாசானவனால் பரிகாசம் பண்ணப்பட்டான். ஆகையினால் தான் ஆண்டவர் கேட்கிறார், நீ நிர்வாணி என்று உனக்கு சொன்னவன் யார்? பாவம் செய்ய பண்ணின, கீழ்ப்படியாமல் போக பண்ணின, தெய்வ மகிமையை இழக்க பண்ணின அதே சாத்தான் அவர்களை பரிகாசம் பண்ணி அவர்களுடைய வெட்கத்தின் பலனை அனுபவிக்கும்படியாய் செய்கிறான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க? வெட்கப்பட்டிருக்கிறீங்களா? கூனி குறுகி போயிருக்கிறீங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. எங்கே நான் தேவன் எனக்கு கொடுத்த மகிமையை இழந்து போனேன்? காரணம், எங்கே நான் கீழ்ப்படியாமல் போனேன்? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல், தெய்வ ஊழியக்காரனுக்கு கீழ்ப்படியாமல், தெய்வ சபைக்கு கீழ்ப்படியாமல், தெய்வ வசனத்துக்கு கீழ்ப்படியாமல் நான் போனேன்.
சிந்தித்து பாருங்கள். தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்போம். தேவன் நிச்சயமாக அந்த நிந்தையை புரட்டி போடுகிற ஆண்டவர், நிந்தையை நீக்குகிறவர், அவமானத்தை நீக்குகிறவர், வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலனை கொடுக்கிற ஆண்டவர். ஹல்லேலூயா. ரபகத நலிரிதி அங்கரப சப்த ரபகலிரியா துருவி சந்துரலபௌஷ. சாத்தான் வெட்கத்தை உடுத்துவிப்பான். பாவம் வெட்கத்தை உடுத்துவிக்கும். பாவத்திற்கு அதிகாரியாயிருக்கிற பிசாசானவன் நிர்வாணப்படுத்துவான். மேன்மையிலிருந்து விழத்தள்ளும்படிக்கு அவன் மேன்மையிலிருந்து விழத்தள்ளப்பட்டவன் தன்னை போல விழத்தள்ளுவதற்கு அவன் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். தேவ ஜனமே, ஜாக்கிரதைப்படு, எச்சரிக்கையாயிரு. கீழ்ப்படியாமை தேவ மகிமையை இழக்க பண்ணும், உனக்கு வெட்கத்தை கொண்டு வரும். ஷபதலரப. பாவத்தின் தன்மை வெட்கத்தை உண்டாக்கும், அவமானத்தை உண்டாக்கும், லட்சையை உண்டாக்கும். தேவனிடத்துல கெஞ்சுவோமா? நல்ல தகப்பனே, பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளின் காலை பொழுதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உம்முடைய வார்த்தையை மீறி, உம்முடைய கட்டளையை மீறி, உம்முடைய பிரமாணங்களை மீறி பாவம் செய்ததினால வெட்கப்பட்டு, அவமானப்பட்டு, கேவலப்பட்டு, நிந்திக்கப்பட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் அப்படி யாராயிலும் இருந்தால் கர்த்தர் கரம் நீட்டி தூக்குவீராக. அவர்களுக்கு உம்முடைய அலங்காரமான ஆடையை கொடுப்பீராக, சிங்காரமான வஸ்திரத்தை உடுத்து வைப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். எல்லாருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். நீங்களும் உங்களுடையதாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆமென்.